Today challenge.
நீ சொல்லுமா, நீ சொல்லுமா.
Choose the things.
Choose the things.
நான் அஞ்சு திங்ஸ் வச்சிருக்கேன். பசங்க தொட்டு பார்த்து என்னென்ன பொருளோட பேர் சொல்லணும்.
இங்கே வச்சிருக்கோம், இங்கே வச்சிருக்கோம். ஆனால் அவங்க இன்னும் பார்க்கல. அதுக்கு முன்னாடி கண்ணு காட்டிட்டோம். இப்போ வந்து அவங்க தொட்டு பார்த்து என்னன்னு சொல்லுவாங்க.
Okay.
Ready?
Okay, start.
First Vijay Sarathi.
First Vijayasarathi.
தம்பி கொஞ்சம் அப்படியே முன்னாடி நவுந்து உட்காரு.
காரா இருக்குது.
ஆ, ஓகேவா? இரு இரு, ஃபர்ஸ்ட் பொருள் இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணு.
என்ன இருக்குது? பாதாம்.
ஆ, ஓகே.
கரெக்ட்.
ஆ, அடுத்து.
ஏ கல்ல, பல்லே பல்லே.
ஆ, அடுத்தது.
என்னடி சொல்ற?
எங்க இருக்குது இதா?
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஏ கல்ல வேலை, கல்ல பருப்பு.
என்னம்மா, மூணு கரெக்டாக சொல்லிட்டான்.
ஏ எலுமிச்சை பழம், பல்லே பல்லே.
எலுமிச்சை பழம்.
ஓகே.
ஏ இந்த எலுமிச்சை பழம்.
ஓ ஓகே, ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டாரு விஜய் சாரதி. ஓகே, அஞ்சு அஞ்சு முடிஞ்சிச்சுப்பா. உனக்கு டாஸ் அஞ்சு முடிஞ்சிருச்சு.
நான் சொல்லவே இல்லை.
ஓகே, விஜய் சாரதி பாயிண்ட் எடுத்தது மூணு.
ஒண்ணு. ஆ, இந்த லீஃப்.
ஏ புதினா.
இது மாதிரி எக்ஸ்ட்ராவாக தான் விட்டுது, ஓகேங்களா? ஆனால் அஞ்சு தான். அஞ்சுக்கு அஞ்சுக்கு மூணு சொல்லியிருக்காப்புல விஜய் சாரதி.
அடுத்தது தர்ஷினி. ஆ, முன்னாடி போ, முன்னாடி போ.
ஓகேவா?
அடுத்தது தர்ஷினி.
கொஞ்சம் முன்னாடி வைமா, எனக்கு கேமராக்குள்ள செட் ஆகல.
கொஞ்சம் பின்னாடி வா, பின்னாடி பின்னாடி.
சஃபல் பண்ணி கொடுங்க.
ஆ, தொடு.
சஃபல் பண்ணி கொடுக்கணும்.
தொடு.
தர்ஷினி, என்னது?
ஓகே.
மாற்றி வைமா, அதே மாதிரி வைக்காதம்மா. ஒரே வரிசை கோரிக்கை வந்துடும்.
ஏ. ஆ, எலுமிச்சை.
எலுமிச்சை.
ஓகே, அப்புறம்?
பல்லே பல்லே சொல்லுங்க. பல்லே பல்லே சொல்லணும்.
பருப்பு.
பல்லே பல்லே.
என்ன பருப்பு?
ஓகே.
பல்லே பல்லே பருப்பு.
சரி, ரைட்டு, ரொம்ப லேட் ஆகுது.
பருப்பு தெரியல தர்ஷினிக்கு.
தர்ஷினி அவுட், வெளியே போயிருங்க. வெளியே போய் ஓரமா உட்காந்துக்குங்க.
வெங்காயம்.
Right, okay. Dharshini நாலு, அஞ்சுக்கு நாலு கண்டுபிடிச்சிட்டாப்லி.
ஆ.
ஆமாம், ஒரு பொருள் மாற்றி வச்சுட்டோம் இப்போ, அதையும் கண்டுபிடிச்சிட்டாப்லி கரெக்டாக.
சரி, அடுத்து.
தர்ஷினி பேக் போய் உட்காந்துக்குமா. ஜனஸ்ரீ, இதை கொண்டு வா. இல்லை, அப்படியே இருமா, அப்படியே இருமா. அம்மா, நீ எடுத்துக்கிட்ட வைம்மா. இல்லை, எடுத்துக்கிட்ட வை. என்னால்
அடுத்து ஜனனி.
ஆமாம்.
என்னம்மா தொலைவிட்டு இருக்க? அங்கே எடுத்து வைம்மா.
எங்க இருக்குது?
இருமா, நீ கம்முன்னு தட்டி விட்றாத, இருங்கம்மா.
இந்தா.
மாற்றி மாற்றி வைம்மா.
ஐயோ, இது என்னன்னு தெரியல. இது இது
இது
எது எது அது என்ன அது?
இப்போ கடலை
கடலப்பருப்பு.
கடலைப்பருப்பு.
யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, வீட்டுக்கு அப்பயா தெரியுது. ரைட்டு, நெக்ஸ்ட்டு.
அவங்க தானாக தட்டணும்.
இல்ல, அது
தெரியல தெரியல, அவ்வளோதான். தெரிஞ்சு தெரிஞ்சு அவ்வளோதான்.
இது வந்து கடலை, பொட்டுக்கடலை.
என்ன கடலை? ஆ, பொட்டுக்கடலையா? சரியா போச்சாம்மா. ஆ, நெக்ஸ்ட்டு.
நான் கொஞ்சம் எடுத்து வாயில போட்டுக்கிறேன்.
இது திங்கக்கூடாது, போட்டியினால் வந்து ரூல்ஸ்.
ஐயையே. இது இது மாதிரி இருக்கு. இதுதானே இது?
எது மாதிரி இருக்குது? என்ன நல்லா கரெக்டாக உட்குறீங்க? கம்முன்றுங்கப்பா.
நான் கட்டி வச்சேன்.
மூணு பேரும் பார்க்கறேன்.
என்னப்பா மூந்தில் பார்த்து சொல்லக்கூடாது, மூந்து பார்க்கக்கூடாது, கையில் தொட்டு சொல்லணும் இந்த டாஸ்க்.
மூஞ்சி பார்க்குற டாஸ்க் இன்னொன்று வரும்.
இது எலுமிச்சை பழம், எலுமிச்சை பழம்.
ஓகே அம்மா, எலுமிச்சம்பழம் சொல்லிட்டாங்களாம்மா? வாங்கம்மா.
ஐயோ, இது என்னன்னு தெரியல.
எலுமிச்சம்பழம் மாமா அது. நெக்ஸ்ட்டு.
எலுமிச்சை பழம் தானே?
இவ்வளோ நேரம்லாம் பண்ணக்கூடாது ஒரு ஆளுக்கு.
ரொம்ப லேட் ஆகுது ஜானிஸ்ரீக்கு.
ஓகேவா? சரி, அவ்வளோதான் டைம்.
என்னன்னு தெரியல.
Time up, time
எலுமிச்சை பழமா? okay.
அடுத்து
up, time up.
இரு, இன்னும் ரெண்டு பொருள் இருக்கு ஜனனி.
மூணு பொருள் காட்டிருக்குப்பா ஜானிஸ்ரீக்கு. நெக்ஸ்ட்டு.
இது வெங்காயம், சின்ன வெங்காயம்.
அதுல ரெண்டு இருக்குது.
ஐயோ,
ஒன்லி ரெண்டு இருக்குதா?
உனக்கு ஸ்பெஷல்.
ஸ்பெஷலா? ஐயோ, இது கையில ஒட்டுது.
அதுல ரெண்டு பொருள் இருக்கு.
அதான்
இப்பெல்லாம் வைக்க கூடாது.
ஆமாம், ரெண்டு தான் வைக்கக்கூடாதும்மா, ஒன்று தான் வைக்கணும். கன்ஃபியூஸ் ஆகும்.
இப்ப ஒரே பிளேட்ல வச்சு நான் எப்படி கண்டுபிடிப்பேன்?
சரி, வெங்காயமா? ஓகே.
ஓகே, இப்போ என்ன ஸ்டாப் பண்ணுங்க, அவ்வளோதான்.
இது
பாதாம்.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஓகே, பாதாம் மட்டும் நல்லா கரெக்டாக சொல்கிறீங்க வரிசையாக.
பாதாம் மட்டும் கண்டுபிடிச்சிடுறாங்க ஈஸியா.
ஆ சரிம்மா. இப்போ டாஸ்கில் வின்னர் யார்?
இது Last last last.
Last அது நிறுத்துங்க.
லாஸ்ட் இன்னொன்று இருக்குதா?
நிமிஷம் நிமிஷம் நிமிஷம்.
இருங்க இருங்கள்.
இந்த லீஃப், இந்த லீஃப் என்ன லீஃப்?
கருவேப்பிலை.
ஏன் மூந்து பாத்து.
கருவேப்பிலை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க.
வாசம் நல்லா வந்துச்சு.
புதினாவும் கண்டுபிடிச்சிட்டாங்க, கருவேப்பிலையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகே, இது டாஸ்க் வின்னர்
ஓகே.
அவ்வளோதானா?
யாருன்னு அறிவிச்சிட்டா?
அவ்வளோதாம்மா. இந்த நீங்களே கமெண்ட் பண்ணுங்க.
டாஸ்கோட வின்னர் நீங்களே கமெண்ட் சொல்லுங்க.
பாய் பாய்.